ஹலோ ஹாய் வணக்கம் Madurai Nisha. நம்ம பாருங்கள், இன்றைக்கி வந்து இட்லி பொடி செய்ய போகிறோம். நமக்கு எவ்வளோ இட்லி பொடி வேணுமோ அதுக்கு தக்கன செய்ய போகிறோம். இப்போ நான் இதில் வந்து 2 கிளாஸ் போட்டு இட்லி பொடி செய்ய போகிறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் எல்லாருமே வந்து ரொம்ப இட்லி பொடி நிறைய விரும்பி சாப்பிடுவாங்க. அதை எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். பாருங்கள், மொதல் வந்து உளுந்து போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கணும். உங்களோட வீடியோ எடுக்கிறேன்னு கொஞ்சம் கருப்பாயிடுச்சு. மற்றதை வந்து கரெக்டாக எடுத்துக்கிட்டோன்னா அந்த கலர்ஸ் வந்து கரெக்டாக ஈக்குவல் ஆயிரும். ஒரு கிளாஸ் போட்டு வறுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இன்னொரு கிளாஸ் போடுறோம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி இருப்பு சட்டியில் வச்சு வறுத்தா நல்லா சூடு நல்லா தாங்கும், சீக்கிரம் கருகாது. உங்களுக்கு நல்லா பொதுவாக மெதுவாக மெதுவாக அப்படியே நாலு நாளாக போட்டு வறுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், செடியிலேருந்து பறிச்சுட்டு வந்த ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இருக்குது. அதுக்கடுத்து காஞ்ச மிளகாய், அதுக்கடுத்து ஒரு எள்ளு பாக்கெட்டு. சரிங்களா? குழம்புக்கு போடுற கடலைப்பருப்பு பாருங்கள், என்னென்ன வேணுங்கிறத காமிக்கிறேன் பாருங்கள். இந்த உளுந்தும் நல்லா கொஞ்சம் பொன் நிறம் தான், ரொம்ப கருக விடக்கூடாது. பொன் நிறத்தில் எடுத்துட வேண்டியதுதான். நம்ம வந்து கருவேப்பிலை வந்து எதில் எப்படி வச்சு சட்னி அரைச்சா தான் சாப்பிடுவோம். இதில் வந்து குழம்புல போட்டாலோ தாளித்தாலோ வச்சாலோ கண்டிப்பாக பிள்ளைங்களும் எடுத்து வச்சுருவாங்க. நம்மளும் சாப்பிட்ற மூடு இருந்தால் சாப்பிடுவோம், இல்லாட்டி நம்மளும் எடுத்து வைக்கிற பிள்ளைங்க தான். அப்படி வளர்ந்தவங்க தான் நம்மளும். அதுக்கடுத்து இந்த குழம்புக்கு வச்சுருக்க கடலைப்பருப்பு ஒரு கிளாஸ் பாருங்கள், அதுவும் ஒரு கிளாஸ் கடலைப்பருப்பு எடுத்தாச்சு. அதையும் வறுக்கணும்.
பாருங்கள், வறுத்துட்ருக்கோம். அதே மாதிரி இந்த எள்ளு பாக்கெட்டு ஒரு பாக்கெட் ஃபுல் பாக்கெட் போட போகிறேங்க. ஏன்னா 2 கிளாஸ் உளுந்து, இது வந்து 100 கிராம் சரிங்களா? பாருங்கள், 100 கிராம். இந்த 100 கிராம் எள்ளு வந்து நம்ம உடம்புக்கு கண்டிப்பாக சேர்க்கணும். நம்ம முட்டி எலும்பு இதுக்கெல்லாம் வந்து வலிக்கெல்லாம் கண்டிப்பாக எள்ளு வந்து சேர்க்கணும். நம்ம தனிப்பட்ட முறையில் எள்ளு சாப்பிடவே மாட்டோம். எள்ளு மிட்டாய் ஒவ்வொரு டைம் வேணால் வாங்கி சாப்பிட்லாம். ஆனால் எந்த டைமும் நம்ம எள்ளு சேர்க்கறது கிடையாது. அதனால் இந்த இட்லி பொடியில் போட்டால் கண்டிப்பாக எள்ளு வந்து நம்ம சேர்த்தே ஆகணும். அதனால் அந்த ஒரு பாக்கெட்டு 100 கிராம் எள்ளும் போடுறேங்க, பார்த்துக்கோங்க. பாருங்கள், அடுத்து வந்து இந்த கருவேப்பிலை, எல்லா கருவேப்பிலையும் நான் வந்து போட போகிறேன். அதே மாதிரி இட்லி பொடிக்கு வறுக்கும்போது இது எல்லாமே வறுத்ததுக்கப்புறம் கடைசியாக வந்து மிளகா வறுக்கணும். ஏன்னா நம்ம மிளகா ஃபஸ்ட்டு வறுத்துட்டோம்னு சொன்னால் அடுப்படியிலே நிற்க முடியாது, நமக்கு திம்மலான திம்மல் வரும், காரம் அதிகமாக ஏறிடும். அதனால் அது லாஸ்ட்டாக வறுத்துக்கலாம். மற்றது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கலாங்க. அடுப்பை வந்து ஸ்லிம்மாக வச்சுக்கணுங்க. இந்த கருவேப்பிலையை வதக்கும் போது வந்து பாருங்கள், டப்பு டப்புன்னு தெரிக்கும். அது வந்து அப்படியே நல்லா ஒரு பாருங்கள், அடுப்பு கம்மியாக வச்சுருக்கும் போதே எப்படி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். சீக்கிரம் வந்து இது இதாயிரும். அதனால் வந்துட்டு கம்மியாக வச்சு தான் நம்ம இந்த கருவேப்பிலை மட்டும் வதக்கணும். பாருங்கள், அப்படியே நம்ம பச்சையாக தான் போட்டோம். எவ்வளோ காயவே வைக்கலை, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்து அப்படியே தான் நம்ம போட்டோம். ஆனால் பாருங்கள், அதோட கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சா நல்லா நைஸாகிரும், ஒன்றும் இதாகாது. பாருங்கள், சத்தம் வந்துடுச்சு பார்த்தீங்களா? அப்போ இந்த கருவேப்பிலையோட எடுத்துடலாம் சரிங்களா? பாருங்கள், இவ்வளோண்டு ஆயிடுச்சு. நம்ம எவ்வளோ கருவேப்பிலை போட்டோம், ரொம்ப கம்மியாயிடுச்சு. அளவு தான் எதுவாக இருந்தாலும். பாருங்கள், எடுத்தாச்சு.
பாருங்கள், ஒரு பாக்கெட்டு எள்ளு போட்டாச்சு. இங்கே பாருங்கள், நல்லா ஸ்லிம்மில் தான் இருக்குது அடுப்பு. ரொம்ப வந்து ஸ்பீடில் வைக்கக்கூடாது. ஸ்லிம்மில் இருக்கும்போதே பாருங்கள், அடுப்பு வந்து கம்மியாக தான் இருக்குது. ஆனால் டப்பு டப்புன்னு தெறிக்கிது பாருங்கள். ஏன்னா அந்த சட்டி வந்து நல்லா இருப்பு சட்டி, உங்களுக்கு சூடு நல்லா சூடு இருக்கும். ரொம்ப வந்து நம்ம சூடு கொடுக்கணுன்னு அவசியம் இல்லை. இதிலே பாருங்கள், நல்லா அப்படியே பொறு பொறு பொறுன்னு வந்துடும். நீங்கள் வந்து பாக்கெட்டு எள் வந்து வாங்கினீங்கன்னு சொன்னால் சுத்தமாக இருக்கும். லூஸில் வந்து எள் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் கல்லாக தான் இருக்கும். நீங்கள் அப்புறம் அதை அலசி காய வச்சுட்டு தான் நீங்கள் வந்து இட்லி பொடிக்கு அரைக்கிறாப்புல இருக்கும். நான் அதனால தான் பாக்கெட் எள் வாங்கிட்டேன். அதனால் நல்லாயிருக்கும், கல் இருக்காது. இப்போ பாருங்கள், எள் எடுத்தாச்சு, அவ்வளோதான். கலர் மாறிடுச்சு. எள் எடுத்துட வேண்டியதுதான். பாருங்கள், அடுப்பு ஸ்லிம்லேயே தான் இருக்குது. ஆனால் வந்து ரொம்ப சீக்கிரம் வந்து அந்த சட்டி சூடுக்கு சீக்கிரமாகவே வறுத்துரும். அதனால் நம்ம சீக்கிரமாகவே எடுத்துடணும். வச்சுட்டு அங்கிட்டு இங்கிட்டு போகணுன்னு சொன்னால் கருகிரும். பாருங்கள், அடுத்து வந்து ஒரு கை அளவுக்கு மிளகாய் எடுத்திருக்கேன். பாருங்கள், காம்போடு தான் நாங்கள் வந்து மிளகாய் போடுறது. இவ்வளோ காம்பாக இருக்கும் பாருங்கள், காரம் ஏறுது. காம்பு நீங்கள் எடுத்துகிட்டே போட்டுருங்க. நானும் கொஞ்சம் காம்பு பிச்சுட்டேன் பாருங்கள். நீங்களும் கொஞ்சம் காம்பை எடுத்துருங்க. காரம் ஏறிடுச்சு, மிளகாவோட காரம். இத்தனைக்கு பாருங்கள், அடுப்பு வந்து ஸ்லிம்லேயே தான் இருக்குது. நான் ஆற வச்சுட்டு இந்த காம்பை பிச்சுக்கிறேங்க. ரொம்ப சூடாக இருக்குது, பாதிக்கு பிக்க முடியல. அதனால் ஆற வச்சுட்டு எடுத்துக்கிறேன். பாருங்கள், நம்ம எல்லாமே வறுத்து வச்சுருக்குறோம். இப்போ அடுத்து மிளகா ஒன்று தான் வறுக்க வேண்டியது. அதை வறுத்துருவோம்.
இப்போ மிளகாயும் எடுத்துட வேண்டியதுதான். மிளகாயும் நல்லா நிறத்துக்கு வந்துருச்சு. இப்போ பாருங்கள், அடுப்பை அமர்த்திடுங்க. அமர்த்திட்டு இந்த சூட்டு சட்டியிலேயே வந்து பெருங்காயப்பொடி போடணும். ஏன்னா நம்ம கடலைப்பருப்பு உளுந்தெல்லாம் வந்து கொஞ்சம் சேமிக்கக்கூடிய சக்தி கிடையாது. அதனால் வந்து நம்ம கண்டிப்பாக பெருங்காயம் சேர்த்தே தான் ஆகணும். நல்லா பெருங்காயத்தை போட்டு இதை வறுத்துக்கலாம். பாருங்கள், கலர் மாறிடுச்சு நல்லா. பார்த்திங்களா, அடுப்பு வந்து ஆஃபில் தான் இருக்குது. ஆனால் பாருங்கள், அந்த பெருங்காயத்தோட கலர் மாறிடுச்சு. இதில் எவ்வளவு வேணுமோ உப்பு, அந்த அளவுக்கு உப்பு எடுத்து போட்டு வறுத்துட வேண்டியதுதான். உப்பு கம்மியாக போட்டால் கூட பரவாயில்லைங்க, அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். ஆனால் அதிகமாக போட்டுறக்கூடாது. அதனால் இப்போ பாருங்கள், நம்ம வந்து இட்லி பொடிக்கு கருப்பு எள், கடலைப்பருப்பு, உளுந்து, மிளகா, இதில் வந்து கருவேப்பிலை, இது இல்லாமல் பெருங்காயமும் உப்பு இதில் வச்சு நம்ம அதில் போட்டால் தெரியாது. அதனால தான் உங்களுக்கு தனியாக போட்டு காமிக்கிறேன். பெருங்காய வாசம் சூப்பராக இருக்குது. பாருங்கள், மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி தான் எடுத்துருக்கிறேன். ஆனால் நம்ம எல்லாமே ஒரே டயத்தில் இதை அரைக்க முடியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அரைக்க முடியும். ஆனால் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அரைச்சி லாஸ்ட்டு டயத்தில் எல்லாத்தையும் கலந்துக்கிறணும், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், எங்கள் வீட்டில் இந்த இட்லி பொடி ஒரு வாரத்துக்கு கூட வராதுங்க. ஏன்னா இட்லி பொடி நல்லா இருக்கனால எங்கள் வீட்டில் எப்பயுமே இட்லி பொடி தான் வச்சு சாப்பிடுவாங்க. ரொம்ப அவங்களுக்கு பிடிக்கும். மாவு டெய்லி தோசை தான் எங்கள் வீட்டில். அதனால் இட்லி பொடி இல்லாமல் எங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டாங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி இட்லி பொடி ஒரு தடவை ட்ரை பண்ணி சமைச்சு சாப்பிட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டுன்னு. இது வெறும் வறுக்கிற வேலை தான். வறுத்துட்டு நீங்கள் மிக்சியில் அரைச்சி டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு என்றைக்குமே கிடைக்கும். டக்குன்னு இட்லி இருந்தால், தோசை இருந்தால் ஊற்றி இட்லி பொடி வச்சு சாப்பிட்டுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இட்லி பொடி 2 தடவை போட்டு அரைச்சி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ என்ன பண்ணணுன்னா, இன்னொரு தடவை கொஞ்சம் மிக்சியில் போட்டு கொஞ்சம் நர நரண்டு, ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் நம்ம வந்து நர நரண்டு தான் இருக்கணும். அப்போ தான் இட்லி பொடிக்கு நல்லாயிருக்கும். திரும்பவும் ஒரு தடவை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கணும் இல்லைங்களா? அதனால் எல்லாமே ஒரே கலராக கலந்தாச்சு பாருங்கள், 2 தடவை போட்டனால. இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கிற வேண்டியதுதான் டப்பாவில் போட்டு. இங்கே பாருங்கள், டப்பாவில் இட்லி பொடி போட்டு வச்சாச்சு. ஒரு டப்பா எனக்கு இது வந்து ஒரு வாரத்துக்கு தாங்க வரும். பாருங்கள், இட்லி பொடி வச்சு ஒரு தோசை ஊற்றியாச்சு. லேசாக ஒரு ஓட்டை போட்டுக்கணும். போட்டு கொஞ்சோண்டு எண்ணெய், எதுவுமே வேணாங்க. நீங்கள் மட்டும் இந்த இதை மட்டும் சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். பாருங்கள், இட்லி பொடி தோசை ஊற்றியாச்சு. இட்லி பொடி நல்லா தொட்டு. இதில் ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க, சூப்பராக இருக்குங்க, எதுவுமே குறையிலைங்க. பாருங்கள், இந்த இட்லி பொடி பாருங்கள், கொஞ்சம் நர நரன்னு தான் இருக்கும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி இப்படி செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உரப்பு எல்லாமே சூப்பராக இருக்குங்க. உப்பு தான் ஒரு கல் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனால் நாங்கள் வந்து உப்பு இவ்வளோ தான் சாப்பிட்றது, அதனால் ரொம்ப சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பார்த்து சமைச்சு சாப்பிடுங்க. ஒரு தோசை தான், எப்போவுமே நீங்கள் டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.